Gudiyatham நகராட்சிசார்பில்செப்டிக் டேங்க் சுத்தம் செய்ய பயிற்சி பெற்ற ஊழியர்கள் பொதுமக்கள் பயன்படுத்த 14420 கட்டணமில்லா தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளலாம். ஆணையாளர் தகவல். தனியார் தொழிற்சாலைகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளிட்ட பகுதிகளில் தனி நபர்கள் மூலம் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் போது விஷவாயு தாக்கி உயிரிழப்பு ஏற்படுகின்றது. இந்நிலையில் தமிழக அரசு உத்தரவின் பேரில் குடியாத்தம் நகராட்சியில் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்ய சிறப்பு பயிற்சி மற்றும் கவச உடையுடன் ஊழியர் நியமிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் மேற்படி ஊழியர்களிடம் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்தல், விஷவாயு தாக்குதல் தடுத்தல் உள்ளிட்டவை குறித்து கேட்டறிந்தார். இனிவரும் நாட்களில் பொதுமக்கள் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நகராட்சியின் கட்டணமில்லா தொலைபேசி 14420 தொடர்பு கொண்டால் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கோ அல்லது நிறுவனத்திற்கோ நகராட்சி மூலம் உள்ள கழிவுநீர் சுத்தம் செய்யும் வாகனத்துடன் மற்றும் சிறப்பு ஊழியர் வந்து சுத்தம் செய்து தருவார். ஆகவே பொதுமக்கள் தனியாக ஆட்களை வைத்து செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் போது விஷவாயு தாக்குதலை தடுக்கும் பொருட்டு நகராட்சி மூலம் நியமிக்கப்பட்ட ஊழியர் மூலம் இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் தெரிவித்துள்ளார். இதில் சுகாதார அலுவலர் பாலச்சந்திரன், சுகாதார ஆய்வாளர் அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.